மாம்பழ சீசனுக்கு நம்ம வந்து மாம்பழம் அதிகமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஜாம் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாம்பழத்தை கட் பண்ணி அரைச்சி மிக்சியில் அரைச்சிட்டு இந்த கப்பு மெஷர்மெண்ட்டு கப்புக்கு 2 கப்பு எனக்கு வந்துச்சு, அளந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு கடாயில் போட்டு அப்படியே நம்ம அடுப்பை நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கம்மி அதிகமாக தீயை வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம் பண்ணிக்கங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு கொதிச்சதுக்கப்புறம் மெஷர்மெண்ட்டு கப்புக்கு நான் 1.5 கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு 1 கப்பு போட்டிருக்கிறேன். சில மாம்பழம் இனிப்பாக இருக்கும், சிலது இனிப்பு கம்மியாக இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கங்க. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுடுங்க. நான் 1.5 கப்பையுமே போட்டுட்டேன். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா அப்படியே ஜாம் பதத்துக்கு வரணும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு நம்ம மற்ற வேலையை அப்படியே பார்த்துட்டு இடையில இடையில பக்கத்துலேயே நிற்க வேணும்னு இல்லை. அடுப்பை சிம் பண்ணி அப்படியே கொதிக்க வச்சு நம்ம அப்பப்போ கலந்து மட்டும் விட்டுட்டோங்கன்னா போதும். ஏன்னா இது வந்து ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஆயிரும். அப்படியே நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா பக்கத்துலேயே இருக்கோம்னா மற்ற வேலை இதாயிரும். அதனால் ஒரு பிஞ்ச் சால்ட்டு, ஜாமுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டிங்கன்னா அந்த இனிப்பு நல்லா தூக்கலாக இருக்கும். அதுக்காக எந்த ஒரு ஸ்வீட்டுக்குமே கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு அப்படியே அப்பப்போ கலந்து மட்டும் விட்டுட்டே மற்ற வேலையை பார்த்துட்டு பாருங்கள். அப்படியே முதல்ல இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நல்லா ஓரமாக இருக்கிறதெல்லாம் அப்பப்போ எடுத்து விட்டுடுங்க. இப்போ இதில் வந்து ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன லெமனில் ஒரு லெமன் நான் ஸ்பூனு கணக்கில் 2 ஸ்பூனு ஏற்கனவே புழிஞ்சு வச்சுருந்ததுனால அப்படியே 2 ஸ்பூன் ஊற்றிட்டேன். இந்த லெமன் ஊற்றுறது வந்து இந்த நம்ம சர்க்கரை பாகு போட்டிருக்கோம், கொஞ்சம் நேரம் அப்படியே சுண்ட சுண்ட அது வந்து கெட்டி ஆயிரும். அதனால் நம்ம வந்து லெமன் ஊற்றிட்டோம்னா கெட்டியாகாது, நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் இந்த ஜாம் வந்து கெட்டும் போகாது. கடையிலெல்லாம் ஜாமுக்கு வந்து சிட்ரிக் ஆசிட்டுன்னு ஒன்று போடுவாங்க. நம்ம அதுக்கு பதிலாக லெமன் ஊற்றிருக்கிறோம். பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். அப்பப்போ நான் அப்படியே தான் பாருங்கள், இப்போ நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கெட்டியாயிரும். இப்போ ஒரு கண்ணாடி பாட்டிலில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் போட்டு வச்சிட்டிங்கன்னா சூப்பரான மாம்பழ ஜாம் ரெடி. இதை நீங்கள் போட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் எதுக்கும் எடுத்து வச்சிடுங்க. வச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூலில் விட்டு வந்தாங்கன்னா சப்பாத்திக்கு, ப்ரெட்டுக்கு எல்லாமே இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். கடையில் வாங்காமல் மாம்பழ சீசன் இருக்கும்போது நம்ம ஈஸியாக வீட்டிலையே செஞ்சு கொடுக்கலாம். சப்பாத்தி, ப்ரெட்டுக்கு, தோசைக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஜாம் எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.